இங்கே பாருங்கள் மக்களே, கஸ்டமர்கள் வந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க ரொம்ப கொஞ்சம் தடியாக இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு தான் மேலே பேண்டை ஏற்றி ஏற்றி போட்டாலும் அது கீழே வந்துடும். நம்ம என்ன தான் சரியான இடுப்பை வச்சு நம்ம தச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் உட்காரும்போது உடம்புல பயங்கரமான ஒரு டைட்னஸ் கொடுக்குது பேண்ட்டு. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு முறையில் வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். இதில் நீங்கள் எவ்வளவு இடுப்பு கூட்டினா த உடம்பு வந்து நீங்கள் தடியானாலும் சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு பெருசாகனாலும் சரி, இதில் எந்த ஒரு மாற்றமும் வராது. உடம்புல இருக்குத இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. இந்த மாதிரி ப்ராண்டு பார்த்திங்கன்னா ரெடிமேடுகளில் பெரிய பெரிய கடைகளில் மூவாயிரம், நாலாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி ரேட்டில் ஒரு சில ப்ராண்டுகளில் மட்டும்தான் இந்த மாதிரியான பேண்ட்டு போட்டு விடுவாங்க. ஆனால் நம்ம கடையில் கஸ்டமர்களுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தைச்சி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இந்த வீடியோ பார்த்து பயனும் தேவையானவர்கள் வந்து இந்த மாதிரி மாடலை சொல்லி நம்மளிடம் தைச்சி வாங்கிடலாம். நன்றி.